வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி சண்டே சமையல் வந்து நான்வெஜ் கிடையாது, வெஜ்ஜு தான். ஆக்சுவலாக புரட்டாசி மாதங்கிறதுனாலலாம் இல்லை. இன்றைக்கி என் தம்பி வந்து மெய்யழகன் படம் பார்க்க போயிட்டான். ஸோ வந்து அவன் வந்து என்ன சொன்னான்னா, நான் வரும்போது ஃபுட்டு வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொன்னான். நான் சொன்னேன், நான் ஒன்றும் சொல்ல, சரி ஓகேன்னு அனுப்பி வச்சிட்டேன். அதுக்கப்புறம் தான் யோசித்தேன், சரி பன்னீர் இருக்குல்ல, பன்னீர் வச்சு இன்றைக்கி பிரியாணி ட்ரை பண்ணுவோம். நான் ஒரு நாள் ட்ரை பண்ணதில்லை, ஸோ ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்ட்டு கொஞ்சம் எப்பவும் பண்ணுற அந்த பிரியாணி மெத்தட் இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணுவோம். அந்த மிக்சர்லாம் அந்த இது நம்மளே ஓனாக ப்ரிப்பேர் பண்ணி பண்ணலாம் அப்படின்னு பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பவுடர் பண்ணணும் ஓகேங்களா. அந்த பவுடர் மிக்ஸுக்கு வந்து கல்பாசி மட்டும் கொஞ்சம் அதிகமாக எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு அஞ்சு பாதாம், ஒரு பத்து முந்திரி பருப்பு, அப்புறம் ஒரு சின்ன பட்டையை வந்து மூணு பீஸாக உடச்சி வச்சுருக்கேன். ஒரு பிரியாணி இலை, அப்புறம் வந்து நடுவில் இருக்கிறது வந்து இந்த ஸ்டார் இருக்குல்ல, அதை உடச்சி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து ஒரு மூணு கிராம்பு, அப்புறம் வந்து ஒரு அஞ்சு ஏலக்காய், அவ்வளோதான். இதை மட்டும் எடுத்துகிட்டு நம்ம இப்போ மிக்ஸ் மிக்சரில் மிக்ஸ் அது வந்து பொடியாக ரெடி பண்ணிக்கொள்ளலாம். நம்ம அரைக்கிறதுக்கு மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. இப்போ வந்து வெந்தயக்கீரை, உலர்ந்த ட்ரை உலர்ந்த வெந்தயக்கீரை, அதாவது கஸ்தூரி மெத்தி இருக்குல்ல, அது அதுவும் சேர்க்கணும் கம்பல்சரி, சரிங்களா? ரொம்ப அளவு எடுத்துடாதீங்க, தேவையான அளவு மட்டும் எடுங்க. இப்படி மசாலா கொர கொரன்னு அரைச்சி வச்சு இப்படி மசாலா கொர கொரன்னு அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ அடுத்தெல்லாம் இன்னொரு மிக்சரை ரெடி பண்ணணும். வெள்ளைப்பூடு ஒரு அஞ்சாறு பச்சை மிளகா, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ரெண்டு கைக்கு ரெண்டு கைக்கு சின்ன உள்ளி, இவ்வளவும் உரித்து வச்சுருக்கணும். இப்போ வெள்ளைப்பூடு மட்டும் வெள்ளைப்பூடு இஞ்சி மட்டும் இப்போ உரிச்சிட்டு இதை மசாலாவாக வந்து தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நேராக நம்ம பிரியாணி தான் செய்ய போகிறோம். இப்போ இஞ்சி வெள்ளைப்பூடு எல்லாமே தோல் உரித்து க்ளீன் பண்ணி வச்சாச்சு. அது மாதிரி ஒரு ரெண்டு தக்காளியும் கட் பண்ணி வச்சுருக்கேன். இனிமேல் நம்ம வந்து இதை இந்த மசாலாவை வந்து சின்ன உள்ளி, இஞ்சி, வெள்ளைப்பூடு, இந்த ஆறு பச்சை மிளகாய் வந்து அரைக்க போகிறோம். தக்காளி வதக்குறது தான் யூஸ் பண்ண போகிறோம், ஓகேவா? கொடுக்கலன்னு சோகத்தில் படுத்துருக்கான். அண்ணம்மா தாரை வெயிட் பண்ணி இப்போ ரெடி ஆயிரும். ரெடி என்ன அக்கௌண்ட் தரேன். இப்போ வந்து நம்ம வந்து ஹெரிட்டேஜில் உள்ள பன்னீர் தான் வாங்கியிருக்கோம். இது வந்து இரநூறு கிராம். இது எம்ஆர்பி வந்து ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் இருக்குது, சரிங்களா? ஸோ இதில் தான் நம்ம பன்னீர் பண்ண போக போகிறோம். ஓகே, இதை ஃபஸ்ட்டு கட் பண்ணி க்யூப் க்யூப்பாக வச்சுக்கிட்டு அடுத்தால வந்து கொஞ்சம் மஞ்சள் பொடி, வத்தப்பொடி எல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கிடுவோம், ஓகேவா? ஸ்கொயராக இருக்குது இது, இப்போ ஃபுல் ஸ்கொயராக இருக்குது. ஸோ நம்ம வந்து இது சின்ன சின்ன க்யூப்பாக கட் பண்ணி எடுத்துக்கலாம் ஃபஸ்ட்டு. இப்போ வந்து சின்ன சின்ன க்யூப்பாக கட் பண்ணி எடுத்துட்டேன். இதே மாதிரி இதை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா ஃப்ரீசரில் தான் வச்சுருந்தேன். ஃப்ரீசர்லேருந்து எடுத்து போட்டு கொஞ்சம் வெளியே வச்சோன்னே நல்லா நார்மலாக கட் பண்ணுற பீஸ்க்கு வந்துட்டு இதில் நம்ம வந்து சின்ன கொஞ்சோண்டு வத்தப்பொடி, மஞ்சள் பொடி, அப்புறம் உப்பு எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சேன். ஸோ கொஞ்சம் ஆயில் ஃப்ரை ஃப்ரை பண்ணி எடுத்தோம். ஓகே.
பன்னீர் லைட்டாக நம்ம லைட்டாக நம்ம வந்து கொஞ்சம் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ சமையலுக்கு ரெடி ஆகுமா? இப்போ ஒரு பாத்திரத்தில் அடுப்பில் ஆஃப் கேஜி தான் பண்ண போகிறேன். ஸோ இந்த பாத்திரத்தை எடுத்து நம்ம வந்து அடுப்பில் வைக்கணும். ஓகே, வச்சாச்சு. நான் தெரியுறதை விட இந்த கேமராவில் சட்டி தெரியுறது தான் முக்கியம். ஓகே, வச்சாச்சு. ம் ஓகே, இதில் வந்து அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். வந்து தேங்காய் எண்ணெய் சே தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணியாச்சு. ஸ்டார்டிங் நல்லா எண்ணெய் கொதிச்சா போதும். நம்ம இந்த பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு, சின்ன வெங்காயம்லாம் போட்டு ஒன்று அரைச்சி வச்சோம்ல, அந்த மசாலாவை எடுத்துக்குவோம். அதை உள்ள அப்ளை பண்ணிடுவோம். ஓகே, அது மசாலாவை போட்டு ஐயா தோசை கரண்டியை வச்சு குத்திக்கிறேன். நல்லா கிண்டி விடுவோம், பச்சை வாசனை போகிற வரைக்கும். சரியா? இந்த பன்னீரை பதுக்கி வச்சது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நானே அவ்வளோத்தையும் காலி பண்ணிட்டேன்னா எங்கள் விஜயானந்த் என்ன சாப்பிடுவார்? தரதற்கு அப்புறம் ஒன்றும் கிடையாது போல். ஸோ இது நல்லா வந்து தண்ணி விடட்டும். சரி, எண்ணெய்லாம் தண்ணியெல்லாம் இழுத்து எண்ணெய் வரும். அதுக்குள்ள அரிசி கலந்துட்டேன். பாஸ்மதி ரைஸ் ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி ஊற வைக்கணும்னாடே, ஊரெல்லாம் வச்சாச்சு. இப்போ வந்து கொஞ்ச நேரத்தில் காரில் போடணும். தான் தண்ணியை வடிச்சிட்டு வந்தேன். இப்போ நல்லா எண்ணெய் விட ஆரம்பித்து விட்டது. இப்பொழுது நம்ம அரைச்சி வச்ச மசாலா இருக்குல்ல, இந்த மசாலாவை ஆட் பண்ணணும். நம்ம எப்போவுமே ஒரு பிரியாணி பண்ணோம்ல, அந்த பிரியாணி மெத்தடே கிடையாது. ஸோ இது டிஃப்ரெண்ட் மெத்தட்.
அதுக்கப்புறம் தான் தக்காளி. ஆக்சுவலாக புதினா கொத்தமல்லி போடணும். I don't have. இது வந்து நான் உங்களுக்கு சொன்ன மெஷர்மெண்ட் ஃபுல்லாகவே ஆஃப் கேஜிக்கு தான், சரிங்களா? இது ரெண்டு பேரும் மிக்ஸ் ஆகணும். மிக்ஸ் ஆகணும்னு நம்ம டொமோட்டோ கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, டூ டொமோட்டோ, அந்த டூ டொமோட்டோவை ஆட் பண்ணுவோம். இஞ்சி பூண்டு எல்லாம் போட்டிருக்கோம். ஸோ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. இல்லை என்றால் அவர்கள் அடிபிடித்து விடுவார்கள். டேஸ்ட்டு சாப்பிட முடியாது, கரிஞ்சு போல தான் சாப்பிட முடியும். வச்சுக்கோங்க. So mix well properly. இப்போ வந்து is we are adding tomato. நல்லா ஒவ்வொரு டைம் போடும்போது எண்ணெய் பிரிஞ்சு வரணும் பாஸ், சரிங்களா? இந்த பிரியாணி செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் எனக்கு சொல்லுங்கள் எல்லாரும் எப்படி வந்துச்சு உங்களுக்கு. இப்போ we added tomato, ஓகேவா? டொமோட்டோ ஆட் பண்ணுறோம். டொமோட்டோ ஆட் பண்ணிவிட்டு சால்ட்டையும் ஆட் பண்ண வேண்டிய வதங்குவதற்காக நான் கூட கொஞ்சமாகவே சேர்த்துட்டேன், ஓகேவா? அதுக்கப்புறம் உப்பு சேர்க்கும்போது நான் பார்த்துக்குவேன். I can manage. Okay, நல்லா வதங்கட்டுமே. தக்காளி we added tomato. சரி, டொமோட்டோ வதங்கினதும் கர்ட் ஆட் பண்ணிக்கணும். கர்ட், ஓகே, எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகும். சண்டே ஆகட்டும். இப்போ இந்த டைமில் வந்து நம்ம பொடி சேர்த்துக்குவோம். ஒன்லி வத்தப்பொடி மல்லிப்பொடி மட்டும் தான். ரெண்டும் ஒவ்வொரு ஸ்பூன் போட்டால் போதும். ஓகே, இது ஒரு ஸ்பூன், இது ரெண்டு டேபிள் ஸ்பூனில் தான் இருக்குது. ஸோ இது ஒரு ஸ்பூன். பொடி போடும்போதெல்லாம் எப்போவுமே கொஞ்சம் அடுப்பை குறைத்து வைத்து எப்பொழுதுமே நல்லது, ஓகேவா? இல்லைன்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சோம்.
இதில் வந்து ஒரு கால் கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணி ஊற்றினதும் நல்லா ராஸ்மெல்லாம் போயிடும், பச்சை வாடை அந்த வத்த பொடி வந்து மல்லிப்பொடி போட்டுக்கிறதெல்லாம். அப்புறம் நல்லா எண்ணெய் விட ஆரம்பிக்கும். அப்புறம் விட ஆரம்பிக்கும் போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அதன் பெயர் என்ன, ஆ பன்னீர் ஆட் பண்ணணும். ஓகேவா? நம்மளாம் சமையல் பண்ணுறதே பெரிய போராட்டமாக இருக்குமே. விதவிதமாக சாப்பிடணும்னு ஆசைப்படுறோம், ஆனால் செய்ய தான் சோம்பேறித்தனமாக வருது. வேர்த்து வேர்த்து கொட்டு கொட்டிக்கிறது. ம் ம் இப்போ நல்லா இது விட ஆரம்பிச்சிட்டு தண்ணி விட்டுட்டு எண்ணெய் வர ஆரம்பிச்சிட்டு ஸோ பன்னீரை வந்து ஒரு ரெண்டு ரெண்டாக சேர்ப்போம். எவ்வளோ பன்னீர் ஆட் பண்ணுறோமோ அவ்வளோ நல்லது, சரிங்களா? டேஸ்ட்டு தான். சிக்கன் போட்டால் சிக்கன்னா நிறைய சிக்கன் பீஸ் கிடைக்கும். அந்த மாதிரி தான் நம்ம இருக்கிறத ஆட் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஆட் பண்ணிட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு க்ளோஸ் பண்ணி வைக்கணும். ஓகேவா? அந்த மசாலாலாம் இதுக்குள்ளே இறங்கட்டும் நல்லா பன்னீர். கொஞ்சம் நேரம் கழிச்சு வருவோம். பன்னீர்லாம் ரொம்ப கிண்டிடக்கூடாது, அப்புறம் உடஞ்சிரும். ஓகேவா? ஸோ இப்போ வந்து நம்ம மூடி வச்சுருவோம் ரெண்டு நிமிஷம். எல்லாம் வந்து பட்டாணி ஆட் பண்ணிப்பாங்க, அது நம்ம ஆப்ஷனல் தான், கம்பல்சரி கிடையாது. அண்ட் எந்த கிளாஸில் நம்ம அரிசி எடுத்தோமோ அந்த கிளாஸில் தான் தண்ணி ஆட் பண்ணணும். நான் ரெண்டரை கிளாஸ் எடுத்தேன். ஸோ வந்து ஓப்பன் பாட்டுங்கிறதுனால ஒரு அஞ்சு கிளாஸ் டபுளாக சேர்த்துருக்குறேன். ஓகேவா? இதுவே நீங்கள் குக்கரில் பண்ணிங்கன்னா ஒன்றுக்கு ஒன்றரை தான். நாலு தான் ஊற்றிருக்கேன், வேறு கணக்கு தெரியல. அஞ்சு அஞ்சு கிளாஸ் ஊற்றிட்டு நல்லா லைட்டாக கிண்டி விடணும். ஓகேவா? ஏன்னா ஒட்டி உடஞ்சிடக்கூடாது. உப்பு வரப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிடுவோம். இனிக்கி கசக்குது, இனிக்குது, என்ன டேஸ்ட்டாக வருது. நல்லா உதிரியாக லெமன் பண்ணிக்கலாம். அவர்களை கொதிக்க விடுவோம். நன்றாக கொதிக்க சாதிக்க விடுவோம். க்ளோஸ் பண்ணி விடுவோம். இப்போது நமக்கு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிட்டு பன்னீர் சேர்ந்து தொதக் தொதக் தொதக்குன்னு விழுது. சாதத்தை போட்டுடலாம், அரிசி போட்டுடலாம். சாதம் ஆட் பண்ணணும். சாதாரண அமைதியாயிருந்தாவில் ஓகே, பத்து நிமிஷம் ஸ்பீடில் வேகட்டும். பார்ப்போம், எனக்கே டவுட்டாக தான் இருக்குது பிரியாணி. இப்போ வந்து தண்ணி ஓரளவு மேட்ச் சைடு வந்துட்டு ஓகேவா, கிண்டி விட்டாலே தெரியும் உங்களுக்கு. ஸோ இந்த டைமில் வந்து நம்ம தம் போட போகிறோம். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் நெய் ஆட் பண்ணிக்கிடுவோம். நெய் பண்ணிக்கலாம். பண்ணியாச்சு. நம்ம வந்து அடுப்பை சிம் பண்ணி ம் அடுப்பை சிம் பண்ணி ஒரு வெயிட் தூக்கி வச்சுட்டோம். ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். ஃபைனலி நம்ம எதிர்பார்த்த பன்னீர் பிரியாணி ரெடி. நீங்களும் சமைச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய் மக்களே.
Thanks for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலை, லைக் பண்ணுங்கள், அப்படியே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க.